அனைவருக்கும் வணக்கம். அதாவது இந்த ரெண்டு நாளாக ஏன்க்கா வீடியோ போடலைன்னு ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னோடய வேலை பழுதாங்க, வேற ஒரு காரணம் இல்லை, உடம்புக்கு நல்லா தான் இருக்குது. என் உங்கள் என் மேலே நீங்கள் வச்சுருக்க அக்கறைக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா வீடியோ காணான்னு சொல்லிட்டு உடனே வந்து கமெண்ட் பண்ணுறப்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. கொஞ்சம் வேலைங்க, உங்களுக்கே தெரியும், குடில் வேலை நடந்துகிட்ருக்கு. முக்கால்வாசி முடிஞ்சது, இன்னும் ஃபினிஷிங் மட்டும்தான் இருக்குது. அது முடிஞ்சோடனே உங்களுக்கு நான் வீடியோ அப்டேட் பண்ணுறேன். இன்றைக்கி வந்து அதாவது குழந்தைகளுக்கு மேடம் வந்து எப்படி ஒரு பதினஞ்சு நாளுக்கு ஒரு தடவை நம்ம ஷெல்டருக்கு வந்துடுவாங்க. ஏன்னா ஒரு குட்டி ரெண்டு குட்டினா நம்ம தூக்கிட்டு போகலாம். ஒரே மாதிரி ஒரு நாலஞ்சு குட்டிக்கு முடியல, அப்புறம் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வந்து மேடம் வர சொல்லிடுவேன். போன டைம் அப்படி தான் வர சொன்னேன். அவங்க வர முடியாத சுச்சுவேஷனால் தான் அந்த எட்டு குட்டியிலையும் நான் வந்து ஸ்கின் ப்ராப்ளத்துக்காக எடுத்துகிட்டு போனேன். அன்றைக்கி மேடம் இல்லாதனால நான் ஜிஹெச்சில் ஊசி போட்டு வந்தேன். இன்றைக்கி மேடம் வந்தாங்க. அதாவது என்ன தான் நம்ம குழந்தையில பார்த்துக்கிட்டாலும் அவங்க உடம்பு முடியலன்னு சொன்னால் அதுக்கு நம்மளுக்கு ஒரு டாக்டர் கண்டிப்பாக தேவைப்படும். நிறைய எங்களுக்குள்ளே வந்து ஒரு புரிதல் இல்லாமல் நிறைய பேர் எங்கக்கிட்ட வந்து டாக்டருக்கும் எனக்கும் நிறைய சண்டையெல்லாம் மூட்டி விட்டாங்க. அதையும் தாண்டி என் மேலே ஒரு நம்பிக்கையாக மேடமும் சரி அந்த தம்பியும் சரி எங்கள் மே என் மேலே ஒரு நம்பிக்கையாக வந்து யார் என்ன பேசினாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு வேணும் அப்படி நீங்கள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நம்ம எ என்ன பிரச்சனையாக இருந்தாலும் மேடம்கிட்ட உடனே சொல்லி வர சொன்னால் ஒரு நாள் ரெண்டு நாள் அவங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பாக குடிலுக்கு அவங்களே ஃபோன் பண்ணிவிட்டு என்ன ப்ராப்ளம்னு கேட்டு வந்துடுவாங்க. அதே மாதிரி தான் மேடம் வந்து கன்சீவாக இருக்காங்க. அதை மீறி அவங்களால வர முடியாது தான், இருந்தாலும் இந்த குழந்தைகளுக்காக அவங்க வந்து சர்வீஸ் பண்ணுறப்ப ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்குது. அவங்க நல்லா நீண்ட ஆயுளோடு இருக்கணும் தான் நான் வேண்டுவேன். யார் என்ன வேணாலும் சொல்லட்டும், ஆனால் மேடம் வந்து எல்லாமே இந்த ஃபீல்டில் வந்து எல்லா குழந்தையிலும் காப்பாற்ற முடியுமா அப்படின்னு சொன்னால் இது ஒரு சவாலான விஷயந்தான். ஏன் கேட்குறீங்களா? அதாவது மனிதர்களும் நூறு வயசு வரைக்கும் இருக்கணும் அப்படிங்கிற ஆசைப்பட்றோம், ஆனால் இருக்கிறோமா? இல்லை இல்லையா? அதே மாதிரி தாங்க எல்லா உயிரும் வந்து ஆண்டவன் கையில் தான் இருக்குது, நம்ம கையில் இல்லை. அது இருக்கணும்னு நே விதி இருந்தால் கண்டிப்பாக இருந்து நம்ம அனுபவிக்கிறத அனுபவிச்சு தான் ஆகணும். அது விடி விதி முடிஞ்சால் நம்ம எல்லாருமே அந்த இந்த உயிர்கள் மாதிரி தான் நம்ம உயிரும். அதே மாதிரி தாங்க எல்லாரையும் காப்பாற்ற முடியுமாங்கிறது ஒரு சவாலான விஷயந்தான், முடியாது. ஏன்னா நிறைய நோய்வாய்ப்பட்ட நாய்கள் வர்றப்போ இந்த குழந்தையில நம்ம வந்து வச்சு பார்க்குறது ரொம்ப கஷ்டம். என்னை பொறுத்தளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு எஃபெக்ட் போட்டு இந்த குழந்தையில நான் பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்களுக்கே நல்லா தெரியும். ஏன்னா எனக்கும் சேமிப்புங்கிறது இருக்குது. அதையும் தாண்டி நான் வந்து இந்த குழந்தைகளுக்காக நான் பண்ணிகிட்ருக்கேன். அப்படிங்கிறப்போ ஒரு லிமிட்டுக்கு மேலே பண்ணுறப்போ நம்மளுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து நிறைய வருது. அதையும் தாண்டி இந்த குழந்தைகளுக்காக நான் வந்து ஏன்னா நம்மளுக்கு வேலை கொஞ்சம் கம்மியாகணும் தான் இப்போ மறுபடியும் ஒரு குடில் போட்டேன். இதோட இந்த குடில் ஸ்டாப், இனிமேல் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி ஐடியா கிடையாது. ஏன்னா இப்போயே ஓரளவுக்கு எனக்கு மீறி தான் நான் போட்டிருக்கேன் இந்த குழந்தைகளுக்காக. அவங்க கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாடட்டுங்கிறதுக்காக இந்த வேலையை நான் செஞ்சுருக்கிறேன்.
மேடம் இன்றைக்கி வந்தாங்க. நம்ம குமரனுக்கு வந்து கண் நல்லா தான் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க. இந்த கருப்பு நம்ம அதான் எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா ரோட்டில் கேன்சர், அவனுக்கும் நாலாவது ஊசி போட்டாச்சுங்க. எல்லாருக்குமே வந்து யார் யாருக்கு ஊசி போடணுமோ அவங்களுக்கெல்லாம் ஊசி போட்டாச்சு. யார் யாருக்கு ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, யார் யாருக்கு ஏஆர்வி போடணும் அப்படிங்கிறத கரெக்டாக பார்த்து இப்போ நான் போ பண்ணிடுறது. ஏன்னா வேக்சினேஷனுங்கிறது ரொம்ப முக்கியங்கிறது இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் நம்ம குடியில் வந்து இப்போ அந்த பார்வங்கிறது இல்லை அப்படின்னு மேடம் சொன்னாங்க. இப்போ அந்த தாயில்லா குழந்தைகள் நிறைய பேர் வந்திருக்காங்க இல்லையா, அதில் ஒரு பதினஞ்சு குழந்தை இருக்காங்க. கண்டிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே அவங்களுக்கெல்லாம் வேக்சினேஷன் பண்ணணும். அதுக்கு உங்களோட உதவியை நான் கண்டிப்பாக கேட்பேன். ஆனால் இப்போ வேண்டியதில்லை, ஒரு பதினஞ்சு நாள் கழித்து நான் கண்டிப்பாக நான் கேட்குறேன். அந்த குழந்தைகளுக்கு உங்களால் முடிஞ்சால் உதவி பண்ணுங்கள். அவங்களுக்கு வேக்சினேஷன் நம்ம போட்டு விட்டுறலாம். இன்றைக்கி எல்லா குழந்தைகளுக்கும் ஏஆர்வி போட வேண்டிய குழந்தைகளுக்கு போட்டுட்டேங்க. ஸ்கின் ப்ராப்ளத்துக்கு போட வேண்டிய போட்டுட்டேன். அந்த கருப்பனுக்கு வந்து கேன்சர் ஊசி போட்டாச்சு. எல்லா குழந்தைகளுக்குமே ஊசி போட்டாச்சு. இன்னும் நான் பில்லு பே பண்ணலை, கண்டிப்பாக அதையும் பே பண்ணிடுறேன். ஏன்னா நம்ம வந்து அடிக்கடி மேடம்கிட்ட பார்க்கறனால நம்ம ஒரு அளவுக்கு மேலே அவங்களுக்கு வந்து பேலன்ஸ் வைக்க முடியாத சுச்சுவேஷனு. அதனால் என்ன ஆனாலும் சரி அதுக்கான காசு நம்ம வந்து கரெக்டாக கொடுத்துருவேன். இன்றைக்கி எல்லா குழந்தைகளும் மேடம் வந்து பார்த்தாங்க. நாளைக்கு குடிலோட வீடியோ கண்டிப்பாக பெரிய வீடியோ நான் பின் பண்ணுறேன். நீங்கள் எல்லோரும் பாருங்கள், நம்ம குடில் எப்படி இருக்குது, குழந்தைகள் எப்படி இருக்காங்க அப்படின்னு. மேடம் சொன்னாங்க, போன டைம் விட இந்த டைம் குழந்தையெல்லாம் நல்லா இருக்காங்க. என்ன கொடுக்குறீங்கன்னு கேட்டாங்க. சாப்பாடு தான் கொடுக்குறேன். பிஸ்கட் மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ண சொல்லியிருக்கிறாங்கங்க. நன்றி, வணக்கம்.